27. லிங்க தாண்டவர் கோவில் மர்மங்கள். லிங்க தாண்டவர் கோவிலில் அமர்ந்து வாசுதேவன் இந்த கோவில் உருவான கதையையும் சூர்யா மற்றும் அவன் நண்பர்களுக்கு கூறிக்கொண்டிருந்தார். வாசுதேவன் அது கொடூரமான கொலைகள் அவளது பலி என்றதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அவரை உற்று பார்த்தனர். வாசுதேவன் மேலும் தொடர்ந்தார். ரொம்ப மோசமான கொலைகள் பண்ற ஒரு மோகினி தான் அந்த காட்டுக்குள்ளார வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அந்த மோகினி மூலமா மன்னன் வனாவர் மகளுக்கும் தொந்தரவு வரப்போகுது அப்படின்னு அந்த மகா சிவபக்தி சிகாமணி தொண்டர் தன் ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுக்கிட்டாரு. நாட்டில் நடக்கிற மர்ம கொலைகளுக்கும் இளவரசியோட ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இருக்குதுன்னு, அந்த மோகினி மூலமாக இளவரசி உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு அவர் ஜாதகம் கணிக்க, அதை பற்றி மன்னன் கிட்ட சொல்கிறப்போ மன்னன் வனாவன் கலங்கி போய் சிவத்தண்டர் கிட்ட உபாயம் கேட்கிறார். உடனே அந்த மன்னன் மகாமன்னன் இருக்கும் போதே என் பேத்திக்கு எந்த ஆபத்துக்கு வர விடமாட்டேன் அப்படின்னு மன்னன் வனாவன் கிட்ட உறுதி கொடுத்துட்டாரு. மன்னன் அவர் பரிபூரணமாக நம்பினார். அதனால்தான் அந்த சிவபெருமானே வேண்டி தவம் பண்ணினாரு அந்த மகான். இப்போ இந்த கோவிலில் இருக்கிற இடத்துல இருந்து அந்த காட்டை நோக்கி பார்த்து உட்கார்ந்து அவர் அந்த தவத்தை மேற்கொண்டார். அந்த தவத்தின் வலிமை தான் இப்போ நம்ம வணங்குகின்ற மூலவர் லிங்கமா உருவ பெற்றார் என்று பொறுமையாக. அதற்கு மனோஜ், புரியல சாமி, தவத்தின் பலன் அப்படின்னா என்று வினவினான். வாசுதேவன் புன்னகை மாறாமல் பதிலளித்தார். அவரோட தவம் வலிமையால் இந்த லிங்க பூமியிலிருந்து தானா மேலெழும்பி இந்த கோட்டை நோக்கி பார்த்தது போல உருவாச்சு. அந்த தவம் முடிஞ்சதும் அந்த லிங்கத்தை சுற்றி கோவில் அமைக்கணும் அப்படின்னு நாட்டு மன்னன் வனாவன் சேரல் கிட்ட சிகாமணி தொண்டர் கேட்டுக்கொண்டார். அப்போதிலிருந்து இந்த கோவிலில்தான் அந்த காட்டில் இருக்கிறது மோகினி கிட்ட இருந்து இந்த ஊரை காப்பாற்ற உருவானது. இருந்த போதும் அப்போ நடக்கிற எதிர்பாராத தீய சம்பவங்களால் அந்த காட்டு பக்கம் போகிறது நல்லது இல்லை என அவ அந்த மோகினி அமானுஷம் மனசை வசியம் பண்ணி அவங்கள கடுப்பேத்தி என்று வாசுதேவன் கூறினார். அவர் கூறியதை எல்லாம் வசுந்தராவும் சூர்யாவும் கௌதம், ஜான், உமா, பாலா என அனைவரும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டு இருந்தனர். வசுந்தரா, சூர்யா, உமா இவர்களுக்கு இது போன்ற கதைகளின் மேல் ஆர்வம் விருப்பம் ஒரு துளி கூட இல்லை. இருப்பினும் கதை நன்றாக இருக்கிறது என்று மனநிலையில் மட்டுமே கதையை கேட்டனர். அப்பொழுது ராம், நீங்க உண்மைதான் சொல்றீங்களா? பூமியில இருந்து தானா மேலே வந்த லிங்கமா என்று நம்ப முடியாமல் கேட்டான். அதற்கு வாசுதேவன், ஆமா குழந்தாய், இதில் ஓலைச்சுவடியில் அதை பற்றி சிகாமணி தொண்டரே எழுதி வச்சிருக்காரு. இவர் இன்னும் பல குறிப்புகளை கொடுத்துட்டு தான் போயிருக்காரு என்று கூறினார். இங்க பேய் இருக்கிறா என்று மனோஜ் கேட்டான். உடனே வாசுதேவன், அவர் வயதானவரா? அந்த தள்ளத்தா வயசுல கடும் தவம் பண்ணதுனால உடல் உபயோகத்தினால கஷ்டப்பட்டு இறுதியாக அந்த சிவனை வேண்டி சிவனடி சேர்ந்தாரு. ஒரு சில இந்த கோவிலில் கட்ட முடியும் முன்னரே அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. கோவில் கட்ட முடிஞ்சதும் தான் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு தான் போனாரு அப்படின்னு அந்த குறிப்புகளை இன்னும் யாரும் கை கூட கிடைக்கல அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒருவேளை அவர் எழுதி வைத்த குறிப்புகள் கிடைச்சா அந்த காட்டுல இருக்கிற ராட்சசிய ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் அந்த ஆண்டவன் ஒரு ஒரு நேரம் வைத்திருப்பான் என்று அந்த சிவனை நினைத்து கைகூப்பி பாடிய கூறினார். உடனே ராம், இப்போ அந்த மோகினியால் இந்த ஊருக்குள்ள வர முடியாதா என்று கேட்டான். அதற்கு வாசுதேவன், அவளால் வர முடியாது. அவளை ஒரு யாகம் பண்ணி அந்த காட்டுக்குள்ளையே அடைச்சி வச்சு இனி யாராவது அவளதை மீட்டி கொண்டு வந்தாதான் உண்டு. ஆனால் அந்த மந்திரம் கட்டு தாண்டி எந்த மனுஷனும் போகக்கூடாது அப்படின்னு தான் அந்த வேலி போட்டு வச்சிருக்கோம். அதனால் அவளால் ஊருக்குள்ளே வர முடியாது. ஆனால் அவளோட ஆசிரி இந்த ஊரையே சுற்றி சுற்றி வருது. அதை எந்த மந்திரங்களையும் அடக்க வைக்க முடியாது. எந்த ஒரு பொம்பளையும் எந்த ஒரு மனிதனையும் அதனால் தொடவே இல்லை. கொலை பண்ணவோ அதனால் முடியாது என்றார். இவ்வளவு நேரம் அமைதியாய் வாசுதேவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்தான் ஜான். இப்பொழுது பேசினான். இதையெல்லாம் என்ன காரணம்? இந்த மோகினியோ ராட்சசியோ அவ யாரு?
அவனுக்கும் சேர மன்னனோட பெண்ணுக்கும் என்ன பிரச்சனை? இந்த கோவிலில் கட்ட ஏன் கட்டினாரு? என்ன பண்ண அவ இந்த ஊரை விட்டு இந்த உலகத்தை விட்டு போவா? அந்த ஓலைச்சுவடியில் என்ன இருக்கு என்று தன் மனதில் மீதி இருந்த அத்தனை சந்தேகங்களையும் ஒரே மூச்சில் கேட்டுவிட்டான். வாசுதேவன் ஜானை பார்த்து சிரித்து, கிடையாது, விடைகளை தேடி அலைகிறது நீ. அந்த ஓலைச்சுவடியில் என்ன இருக்குது அது அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மோகினி என்ன வேணுமானாலும் அப்படிங்கிற எதுவும் யாருக்கும் தெரியாது. எங்க எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரே விஷயம், இந்த கோவிலில் நாங்கள் வழிபட சிவலிங்கம் இந்த ஊரை காப்பாற்ற காவல் தெய்வம். இதை தாண்டி வேற எதுவும் எங்களால் தெரிஞ்சுக்க முடியல. இதை தெரிஞ்சுக்கணும் நினைச்சா யாரும் இப்போ உயிரோட இல்லை என்று கூறி வாசுதேவன் சூர்யாவை பார்த்தான். அவர் பார்வையில் உள்ள அர்த்தத்தை யாரும் அப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை. உடனே ஜான், அப்போ யாருக்கும் உண்மை தெரியாது என்று கேட்டான். அதற்கு வாசுதேவன் சிரித்து கொண்டே பேசினார். இதை பற்றி நானும் என் இளம பருவத்திலேயே ஆர்வம் என் குரு கிட்ட கேட்டேன். அவர் சொன்னாரு, எல்லா விஷயம் எல்லாருக்கும் எப்பவும் தெரிய வர போவதில்லை. எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா நீயே நானும் கடவுளாகிற மாட்டோமா அப்படின்னு என்னோட குருவே இதை பற்றி தெரியாது என்றார். அப்பொழுது ஜான் ஆச்சரியமாக கேட்டான், உங்களுக்கு குருவா? ஆமாம், அவர் இப்போ பௌர்ணமி பூஜையில் இருக்காரு. 2 நாள் கழிச்சு நீங்கள் அவரை பார்க்கலாம். சூர்யா வசுந்தராவை பார்த்தா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று அவர்களை பார்த்தார். பின் ஜானிடம் திரும்பி, நான் அவர்கிட்ட சீடனாக சேர்ந்து இறைப்பணி செய்வதான் நான் இந்த ஊருக்கு வந்தேன் என்றார். ஜான் மனதிற்குள், அப்போ இவருக்கும் குரு இருக்கிறாரு, அப்போ மாறி சொன்ன பெரிய பூசாரி இவர் இல்லை, அவர் யாரோ என்று நினைத்தான். பின் வாசுதேவனை பார்த்து, அவர் பேரு என்ன, அதாவது உங்க குரு பேர் என்று கேட்டான் ஜான். அதற்கு வாசுதேவன், சங்கர மகா ஆச்சாரியார் என்று. உடனே ஜான், அப்போ அவருக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாதா? அப்படி தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு சொல்லி இருப்பார் தானே என்று மீண்டும் ஆர்வத்தில் கேட்டான். வாசுதேவன், எல்லா மனுஷங்களுக்கும் எந்த அளவுக்கு தெரியணுமோ இருக்கிறதோ அதே அளவுக்கு தான் தெரியும், எல்லாம் கடவுள் செயல் என்று கூறி சிரித்தார். அப்பொழுது கௌதம், டேய் துருவி துருவி கேட்காம ஜான் பேசாம இருடா, தெரிஞ்ச வரைக்கும் போதும்டா, மேல தெரிஞ்சிருந்தா நினைச்சவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்களாம் அப்படின்னு அவரே சொன்னதும் உன் காதுல கேட்காதில்லையா என்று ஜான் அருகில் சென்று அவன் காதில் கிசுகிசுத்தான். வாசுதேவன் கூறிய கதையை அனைவரும் ஆவலாய் கேட்டுக்கொண்டு இருந்தனர். மற்றவர்கள் யாரும் அதிகமாக அந்த கதையை நம்பி கொள்ளவில்லை. எனினும் அந்த ஞான முதியவர் பேசும் பேச்சில் மெய் மறந்து அவரை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வாசுதேவன், உங்க எல்லோருக்கும் நான் சொல்றேன், விளையாட்டுக்கு கூட அந்த காட்டு பக்கம் போகாதீங்க என்று சொல்லிவிட்டு எழுந்து நடக்கத் தொடங்கினார். அவர் பின்னே எழுந்து ஓடிச் சென்ற ஜான் அவரிடம், ஒரு நிமிஷம் நில்லுங்க, அந்த ஓலைச்சுவடி எப்போ எங்க இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த சுவடியை கடைசியாக யாரை பார்த்தா என்று கேட்டான். கௌதம் தன் தலையில் அடித்துக்கொண்டு, இவன் திருந்தவே மாட்டான், நம்மளை இந்த ஊரிலேயே குழி தோண்டி அடக்கம் பண்ணிடுவான் போல, சரி ஆர்வம் கோளாறு என்றான். வாசுதேவன் ஜானை பார்த்து சிரித்தான். நீ தேடுற விட உன்னை தேடுறது கொஞ்சம் திரும்பிப்பாரு என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே நடக்கத் தொடங்கினார். ஜான் திருப்பி பார்க்கும்போது என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டே அவன் திரும்பி பார்க்க அனைவரும் வாசுதேவன் போவதை பார்த்து கொண்டு தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் உமா மட்டும் ஜானை பார்த்து கொண்டு நின்றாள். அவள் கண்ணில் ஏதோ ஒருவித ஏக்கம் தெரிந்தது. வாசுதேவன் இந்த இளைஞர்களின் கதையை கூறுவதில் ஆர்வம் இருந்த போதிலும் உமா அடிக்கடி ஜானை பார்க்கும் பார்வை கவனித்தார். அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவேதான் ஜானிடம் இவ்வாறு கூறினார். உமா தன்னை பார்ப்பதை பார்த்த ஜான் ஒரு பெருமூச்சை விட்டு ம். அப்பொழுது வசுந்தரா, சரி எல்லோரும் கதையை கேட்டாச்சு தானே, போதும் போதும், வாங்க உள்ளே போகலாம் என்று அனைவரையும் அழைத்தாள். அதற்கு கௌதமி, ஆமாம் தானே, அவதரிச்ச சிவன் லிங்கத்தை பார்க்கணும் போல என்று கூறிக்கொண்டே வசுந்தரா பின் தொடர்ந்தாள். அப்படியே அனைவரும் சிவன் சன்னதியை அடைந்தனர். உள்ளே சென்றதும் ஒரு ரம்மியமான மனம் அமைதியான அனைவருக்கும் ஆட்கொண்டது. அனைவரும் மெய்மறந்து அந்த சிவலிங்கத்தை பார்த்து கொண்டு நின்றனர். சிறிதாக இருந்த அந்த சிவலிங்கம் அந்த அலங்காரமும் இல்லாமல் இருந்தது. கருங்கல் லிங்கம், ஆனால் நெற்றியில் மூன்றாவது கண் மூடி இருப்பது போல இருந்தது. தலைமேல் கங்கை நீர் சொட்டு சொட்டாக அபிஷேகம் செய்து கொண்டு இருந்தது. அனைவரும் கைகூப்பி கருவறையை உள்ளே பார்க்க அப்பொழுது அங்கு வந்த குருக்கள் அர்ச்சனை செய்ய பெயரை கேட்டார். ஒரு நிமிடம் அனைவரும் யோசிக்க உடனே வசுந்தரா, உமா அவிட்டம் நட்சத்திரம், அப்புறம் சாமி பேர் என்று கூறினாள். குருக்கள் மந்திரங்கள் ஊதி அர்ச்சனையை செய்துவிட்டு பிரசாதத்தை கொடுத்தார். ஜான் குருக்களை பார்த்து, சாமி சிவன்லிங்கம் தானே உருவானவர் அப்படின்னு பெரியவர் சொன்னார். அப்போ இந்த நெற்றிக்கண் என்று தன் சந்தேகத்தை கேட்டான். உடனே குருக்கள், அதுவும் அப்படிதான் தம்பி, இந்த சிவனுக்கு நாங்கள் எந்த அலங்காரமும் பண்ணலை, ஆனால் அபிஷேகம் பண்ணுவோம். நெற்றுக்கண்ணுக்கு கொண்டு தான் உருவானது தான் இந்த லிங்க தாண்டவர் என்று கூறினார். அனைவரும் அந்த லிங்க தாண்டவரை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். சூர்யா, வசுந்தரா இருவரும் அடிக்கடி இங்கு சிறு வயதில் வருவார்கள். ஆனால் இப்போதுதான் விவரம் தெரிந்து பெரியவர்களாகி வந்திருக்கின்றனர். எனவே அதே ஆச்சரியமும் தான் அவர்களுக்கு இருந்தது. பூஜை முடிந்து சன்னதியை விட்டு வெளியேறினர். அப்பொழுது கௌதமி, வசுந்தரா அக்கா, இந்த கோவில் சிலைகளில் ரொம்ப அழகாக இருக்கு. கோவில் சுத்தியும் பழங்கள் சிலைகள் வச்சு இருக்காங்க, நீங்க பார்த்தீங்களா என்று கேட்டாள். கொஞ்சம் பார்த்தேன், சின்ன வயசுல பார்த்த நான் இன்னும் கோவிலை சுத்தி வரல. ஏன் உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். ஆமாம் வசுந்தராக்கா, ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா இந்த கோவில் உருவாகி 800 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த சிலைகள் ரொம்ப பழங்கால சிலைகள் என்றாள் கௌதமி. கௌதமி கூறியதை கேட்டு கொண்டிருந்த கௌதம், ஐயோ கௌதமி, இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? பழைய கோவில் பழைய சிலைதானே இருக்கும் என்று கேட்டாள். அதற்கு ஜான் பதில் அளித்தான். கௌதமி சொல்றது சரிதான் கௌதம், இந்த கோவில் கட்ட 800 வருஷம் ஆகுது. ஆனால் இங்கே இருக்கிற மற்ற சிலைகள் 2000 வருஷம் பழமையான சிலைகள். நானும் இதை கவனிச்சேன் என்றான். உடனே ராம், எனக்கும் தெரிஞ்சு இந்த ஏரியாவில் ஏதாவது அகழ் ஆராய்ச்சி நடத்தி இருப்பாங்க. இப்போ இந்த சிலைகள் கிடைச்சிருக்கும். கிடைத்த சிலைகள் கோவிலுக்கு கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் என்றான். அப்பொழுது கோவில் குருக்கள் அவர்களின் அருகே தான் நின்றிருந்தனர். அவர் அப்பொழுது பேசினார். இந்த கோவில் சிலைகள் இந்த கோவில் கட்டின காலத்தில் இந்த கோவிலுக்குள் கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்டது. சில ஆராய்ச்சியாளர்கள் வந்தாங்க. நம்ம கோவிலோட வயது அப்புறம் இந்த சிலைகளோட வயது ஆராய்ச்சி பண்ணி கணிச்சு அந்த சிலைக்கு கீழ்குறிப்புகள் எழுதி வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தா இந்த சிலைகள் 2000 வருஷம் பழமையான சிலைகள் என்றார். உடனே ஜான், அப்போ இந்த கோவில் கட்டப்பட்ட போது இந்த சிலைகளும் கண்டெடுக்கப்பட்டது இந்த கோவிலுக்குள் வைக்கப்பட்டு இருக்கும், அப்படிதானே சொல்றீங்க என்று கேட்டான். அப்படிதான் தம்பி, குறிப்புகள் சொல்லுது என்று குருக்கள் பின் திரும்பி அனைவரையும் பார்த்து, இங்கு இருக்க சிலைகளை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, போய் சுத்தி பாருங்க என்றார். அனைவரும் ஒரு முறை கோவிலை நன்கு சுற்றி பார்த்துவிட்டு செல்லலாம் என்று முடிவெடுத்தனர். அதன்படி கோவிலின் பிரகாரத்தை சுற்றி தொடங்கினர். சூர்யாவின் காலில் இன்னும் லேசான வலி இருந்தது. அதனால் அவள் அதை பொருட்படுத்தாத வசுந்தராவின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு நடந்தான். அனைவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டே நடந்தனர். சூர்யா வசுந்தரா கை கோர்த்தபடி நடக்க அவர்களுக்கு எதிரே இருந்த ஒரு அழகிய சிலையை இருவரும் ஒரு சேர பார்த்தனர். அது ஒரு அழகான பெண் சிலை. அந்த சிலையின் கீழ் இந்த பெண் சிலை கிமு 2240 ஆண்டுக்கு முன்னரே செதுக்கப்பட்டு இருக்கலாம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பெண் சிலையின் இரு கையில் தாமரை பூக்கள் இருந்தது. அவளது கையை அவளது மார்பை ஒட்டி இருந்த அதில் அவள் ஒரு தாமரை பூவை ஏந்தி இருந்தாள். அவனது இடுக்கரம் அவளது தலைக்கு மேலே இருந்தது. அதிலும் ஒரு தாமரை பூ இருந்தது. அவள் இடை நன்கு வளைந்திருந்தது. அந்த சிலையின் கண்கள் உயிர் இருப்பது போல தோன்றியது. அந்த சிலை எத்தனை வருடம் கழித்து பளபளப்பான தெரிவதை இருந்தே பார்த்தவர்களுக்கு நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். அந்த சிலையை பார்த்து பார்த்து ரசித்து நேர்த்தியாக ஒரு சிற்பி செதுக்கி இருக்கிறான் என்பது. அந்த சிலையை பார்த்து சூர்யாவிற்கும் வசுந்தராவிற்கும் ஒரு இனம் புரியாத உணர்ச்சி ஏற்பட்டது. அவர்களது ஆழ மனதிற்குள் நினைவுகள் தூண்டப்பட்டது. சிறிய வயதில் சூர்யா அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவதற்கு முக்கிய காரணம் இந்த சிலையின் தான். சிறு வயதிலேயே அனைவரையும் அறியாதது பல மணி நேரம் இந்த சிலையின் முன் அமர்ந்திருப்பான். அப்போதெல்லாம் வசுந்தரா அவனை தேடி அவன் இங்குதான் இருப்பான் என்று அறிந்து இந்த சிலையின் முன் அமர்ந்திருக்க சூர்யாவை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வீட்டிற்கு செல்வாள். என் சூர்யா மாமா, இப்போ பார்த்த இல்லை இந்த சிலையை பார்த்துக்கிட்டே இருக்க என்று சிறு வயதில் வசுந்தரா அவனை பார்த்து எப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பாள். அதற்கு சூர்யா, என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் இந்த சிலையை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த சிலை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு வசு என்று சூர்யா பதில் கூறினான். வசுந்தரா சூர்யாவும் இப்படி மெய்மறந்து நிற்பதை பார்த்த மற்றவர்களுக்கு அவர்களின் அருகே கூட வந்தனர்.
மனோஜ் முதலில் பேசினான். என்ன ஆச்சு மச்சி, ஏன் இப்படி நிற்கிற, என்னாச்சு வசுந்தரா என்று கேட்டான். உடனே சுய நினைவுக்கு வந்த வசுந்தரா சூர்யா அசையாமல் இருப்பதை பார்த்து சிரித்து விட்டாள். என்னவென்று கூறாமல் அப்படி தானாக சிரிக்கும் வசுந்தராவை பார்த்த அனைவரும் வியப்பில் நின்றனர். உடனே உமா வசுந்தராவின் தோளை பிடித்து குலுக்கினாள். வசு, என்ன ஆச்சு என்று ஏன் இப்படி சிரிக்கிற என்று கேட்டாள். அதற்கு வசுந்தரா சிரித்து கொண்டே, என் சின்ன வயசுல ஞாபகம் வந்துடுச்சு, அதான் சிரிச்சின்றேன் என்றாள். சின்ன வயசு ஞாபகமா? சூப்பர், என்ன உங்களுக்கு என்ன எங்களுக்கு சொல்லுங்க வசுந்தரா, நாங்களும் சிரிப்போம் தானே என்று கேட்டாள் ராம். அதற்கு வசுந்தரா சிரித்து கொண்டே, சின்ன வயசுல இப்படிதான் சூர்யா மாமா இந்த சிலையை பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பான் என்று சிலையை பார்த்து சிலை போட நிற்கும் சூர்யாவை கை காட்டினாள். பின் அனைவரிடம் திரும்பி, இப்படிதான் எப்போவும் இந்த கோவிலுக்கு வந்தாலும் இந்த சிலையை பார்த்து மணிக்கணக்கான் நின்று இருப்பான். இவனை தேடி கண்டுபிடிச்சு யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனால் தான் உண்டு, இல்லைனா இங்கேயே தங்கிடுவான். அந்த அளவுக்கு இந்த சிலையை சூர்யா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கேட்டால் இந்த சிலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும் தோணுது அப்படின்னு சொல்லுவான். அப்படி ஒரு அடிச்சான் சூர்யா மாமாவுக்கு என்றாள் வசுந்தரா. அதை கேட்ட உமா, இதை பற்றி எனக்கும் தெரியாது, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் வசு என்றாள். உனக்கு தெரியாது உமா, அப்போ நீ சின்ன பொண்ணு, நீ எங்கள் கூட அடிக்கடி விளையாட வரமாட்டா, நாங்கள் தான் எப்போவும் ஒன்றா விளையாடிட்டு இருப்போம். அப்பொழுது இந்த கோவில் பக்கமாக வரும்போது இப்போ பார்த்தோமே வாசுதேவன் அவர்கிட்டயே பெரிய குருக்கிட்டையும் நான் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பேன். ஆனால் உங்கள் அண்ணன் மட்டும் இப்படியே தான் நின்று இருப்பான். இல்லை அப்படி இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த சிலையை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருப்பார் என்று வசந்தா. உடனே மனோஜ் உமாவிடம் திரும்பி, உமா, அப்போ நீ யார் கூட விளையாடுவ, பாலா கூடவா என்று சிரித்து கொண்டே கேட்டான். அதற்கு உமா முகத்தில் அடித்தாற் போல, உனக்கு இவர் யாருன்னு கூட தெரியாது என்று கூறிவிட்டாள். அப்பொழுது அவள் முகத்தில் இருந்த ஒரு வித வெறுப்புணர்வை யாரும் கண்டு கொள்ளவில்லை. வசுந்தரா கூறியதற்கு ஏற்றாற்போல் சூர்யாவும் வைத்த கண் எடுக்காமல் அந்த சிலையை பார்த்து கொண்டு நின்றான். எனவே அனைவரும் அவனை பார்த்து சிரித்தனர். வசுந்தரா அவளது கையை பிடித்து எடுத்து, அப்போதுதான் சூர்யா தன் நினைவுக்கு வந்தான். நண்பர்கள் அனைவரும் பார்த்து சிரிப்பதைக் கண்டான். ஆனால் சூர்யாவிற்கு அந்த சிலையில் இடையில் காலங்கள் பல கடந்து தொடரும் இந்த பந்தத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. இன்னும் அவிழ்க்கப்படாத பல முடிச்சுகள் சூர்யாவையும் வசுந்தராவையும் சுற்றி இருக்கத்தான் செய்கின்றன. மர்மம் தொடரும்.